மாகம்புற துறைமுக முகாமைத்துவ தனியார் நிறுவனம் தரமற்ற எண்ணெயை கொள்வனவு செய்ததன் மூலம் ஏற்பட்ட முன்னூறு கோடிக்கு மேலான நட்டத்தை முன்னாள் ஜனாதிபதிகள் மூவர் மறைத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது பரிபாலித்த சமாகமாக தீனவா சீமா சாயித்த மாகம் புரவராய கலமனாகன்னு புஜ்சிரிக்க சமாகமுக்கியல සයට සියක කොටත් හිමි පරිපාල්ත සමාගමක් විදියට. ඒ සමාගම පිහිට එව්වට පස්සේ පසරක් ඇතුළත පිහිට වෙලලා හරගෙන තියෙනවා UD. මිලියන විසි හතරක. ඉට පස්සේක ගෙවල නෑ. ඒකයට එවෙනුවෙන් බැංකෝ දෙදස් දහනේදී. නඩුදක්දාානවා අධිකාරය සහ සමාගමට විරුද්ධව නුසුදුසු තෙල් මිලදී ගනීම හ සඳහා වගකීවේතු උපදේශකට හා අධ්‍යක්ෂමණඩලේට එරෙහිව ගතයුතු නීතිමේ ක්‍රියාමාර්ග පිළිබඳව. හිදී ලද උපදෙස් මත වරා අධිකාරය විසින් අල්ලස් ෝ දෂණ විර්ෂන චෝදනා විර්ෂන කොමිෂන් සභාව වෙත කරනු ලැබූ පැමිණල්ල තාක්ෂණික ගැටලු නිසා. මාාගම්පුර ොරයිහිමක මුගමයිතුව ඩයාාරනරවන. ඊළකයි ොයිමක අධිකාර සභයාන්නරව පටதாகும். 1ර පදිගම්. மகாபுர துறைமுக முகாமித்துவ தனியார் நிறுவனம் தரமற்ற எண்ணிக்கை கொள்வனவு செய்ததன் மூலம் துறைமுக அதிகார சபைக்கு இருபத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதாவது இலங்கை பெருமதியை முன்னூறு கோடிக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக பொது நிறுவனங்கள் குழுவான கோப்பில் கண்டறியப்பட்டுள்ளது இந்நிலையில் சம்பவம் நடந்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு அண்மைய காலத்தில் இந்த தரமற்ற எண்ணெயை கொள்வனவு செய்ததற்கு எதிராக துறைமுக அதிகார சபை லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கோப் குழு உறுதிப்படுத்தியது அதன்படி குறித்த முறைப்பாடு ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் செய்யப்பட்டுள்ளது கொள்வனவு செய்யப்பட்ட எண்ணெய்க்கான படம் துறைமுக அதிகார சபை வழங்கிய உத்தரவாதத்திற்கு அமைய ஒரு தனியார் வங்கி வழங்கிய கடனின் மூலம் மகாம்புற துறைமுக முகாமைத்துவ தனியார் நிறுவனத்திற்கு செலுத்தப்பட்டுள்ளது ඒ ඒ සබන්ද විමර්ශණන පැවත් ගෙන යනවා. න ේ තාක්ෂය ගැටලුනිසා පිග ඒ අපරාධ පරීක්ෂණේ පාත්මේන්තු. ්‍රාප කැබිනට මෙමරන්ඩමගේ සඳහන් වන්න මන බ පැමල්ල ක්ෂන ගැටල සා පිග ති . මර්ශනයයක් යන ස බාපතිතුමනි. අමත ම්ඩල පත්‍රික කැටුම් පතත් ඒ සඳහන් වන්න ර ර. ර ද තොර තුර දෙන්න විකන නේට. සවබ .

வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக கோப் குழுவின் தலைவர் நிசாந்த சமரவீர தெரிவித்தார் மகாபுர துறைமுக மேலாண்மை நிறுவனம் வாங்கிய கடனை செலுத்தாத நிலையில் ஜூன் மாதம் முதலாம் தகுதி இரண்டு ஆயிரத்து இரண்டாம் ஆண்டு நிறுவனத்தை கலைக்க ஒரு கலைப்பாளர் கோப் கோப்குழுவில் தெரிய வந்தது ஆயத்தனை பீட்டு வந்து பரிபாலித்த சமாகமாக இதோட கொட்டா சைத்தி தின்னு ඒට සියම වරාධකාය සතුව ඇත අධ්‍යක්ෂමන්දල නම් කිරීමිදල ඔක්කොම කරන්නේ වරාධිකාරය පැත්ති එහෙම පිහිටෝපපු ආයතනය ටන ඇප වෙලා නය මුදල කුතියන්න සලස්වල තියනවා ඒ අයි මුදල මියුස් වෙලා තියනවා හිට පස්සේ මේක දැන් මේක වැඩක් නෑගල දීර්ණයනවා. ඒය අතෙරි තමයි අදාල බැංවයෙන් අඩු පවරන්නේ ොරදැන් රාධ කාරය නඩ ද ුස ස ල් ි දගනීම සබන් අල දෂ මිෂ ක්. ට ම ശശ. ന මගේතින? වගගීමමිට කල්ලනේ සබපචිතමනි ම කොඩ්ඩක් ඔය සමාගම හඇවර කිරීමේ කටයුතු පටන්ග ඇවර කිරීම කැන වෙන කතාවක්. තමන් විසින් පිහිටෝපු පරිාලිත සමාගම මේ කාර්බාරය මේ නයිකුත්තරන්දිීල මේ වැඩයි කරද්දි. ඒ අවශ්‍ය ධීක්ෂණ කටයතු බතු ේලා අතන පැත්තින් කරු තින් එන ඇත්තම දස් ාත වන කොටත් මේ ඇව කරන්න තීරණ වෙලා තියනවා. මෙතන සෞධමා කිවවාගේ මේ තියන වගේ ගීම්ටික කහමදේ. ඒග වරකල දැ කිය ල ද ෂ චෝදන මර්ශන මිෂ ාව මනිල්ල ාප යි කියලා හැබැයි මේ ඇවර කිරීම අවසන් කරලා. මේ කොහොමද මේ මුළු ක්‍රියාවලී වෙච්ච පාඩුව රජයටට ගන්න නැතුව. මහජනතාවගේ පාඩුවක් ලෙ භාරගන්න නැතුව මේ විිසඳගන්න කොහමද කියලවතු පැත්ත පැදිලි නෑ කිය නැ. கோப் குழுவில் வழங்கப்பட்ட தகவல்களின்படி இந்த நிறுவனம் அமந்தோட்டை துறைமுக முகாமைத்துவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஜூலை ஐந்தாம் தகுதி இரண்டாயிரத்து நிறுவப்பட்டது மேலும் இந்த நிறுவனம் இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்திலிருந்து பெறப்பட்ட அனுமதி பத்திரத்தின் மூலம் அமாந்தோட்டை துறைமுகத்திற்கு எரிபொருள் விநியோகிக்கும் நடவடிக்கைகளை செய்துள்ளது இந்த தரம் குறைந்த எண்ணெய் கொள் முதல்கள் அந்த அனுமதி பத்திரத்தை பயன்படுத்தி செய்யப்பட்டது குறித்த எரிபொருள் மோசடி தொடர்பில் மூன்று முன்னாள் ஜனாதிபதிகளும் மறைந்துள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் செயலாளராக பணியாற்றிய லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளது மகிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சுக்காக வரி இல்லாத அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்தொன்று பாலர் பாடசாலை ஒன்றுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன இதன்படி குறித்த குற்றச்சாட்டு தொடர்பு விசாரணைகளை குற்ற திணைக்களம் தற்போது ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அத்துடன் அக்காலத்தில் ஜனாதிபதி செயலாளர் திணைக்களத்தில் பணியாற்றிய மேலதிக செயலாளரும் விசாரணைக்கு அழைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது பலத சாப்தங்களுக்கு பிறகு கொழும்பு புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தை புதுப்பிக்கும் பணிகளுக்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன கடந்த அறுபது ஆண்டுகளின் முதல் முறையாக இந்த பேருந்து நிலையம் முழுமையாக புதுப்பிக்கப்பட உள்ளது புதுப்பித்த பணிகளுக்கான மதிப்பிடப்பட்ட செலவு இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய்களாகும் புறக்கோட்டை பகுதிக்கு வரும் மக்களின் வசதிக்காக இந்த மத்திய பேருந்து நிலையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு கட்டப்பட்டது தற்போது இங்கிருந்து தினமும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்து வழித்தடங்கள் இயக்கப்படுகின்றன தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தப்படும் முறையான பராமரிப்பு பழுதடைந்த நிலையில் உள்ளது இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் நாட்டில் உள்ள ஐம்பது பேருந்து நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டத்தை அரசாங்கம் தொடங்கியுள்ளது இதன் ஒரு பகுதியாக புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் நவீனமயமாக மக்கள் பணிகள் நாளை முதல் இந்த திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் தொடங்கப்பட உள்ளது விமானப்படை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பேருந்து நிலையம் புதுப்பிக்கப்படுவது குறிப்பிடத்தக்க அம்சமாகும் புதிய திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையத்தில் புதிய கழிப்பறைகள் தகவல் மற்றும் தொடர்பு மையங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் நிறுவப்பட உள்ளன புதுப்பிப்பு பணிகளுக்காக பேருந்து நிலையத்தில் பேருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன மேலும் பேருந்து நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த கடைகள் புதுப்பித்தல் பணிகளை மேற்கொள்ளும் வகையில் அகற்றப்பட உள்ளவை குறிப்பிடத்தக்கது தானுவோகிய புகையிரத நிலையத்தில் இந்திய சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நடனமாடி பொழுதை கழித்துள்ளனர் தானுவோகிய புகையிரத நிலையத்தில் ரயிலுக்காக இந்திய சுற்றுலா பயணிகள் சிலர் காத்திருந்துள்ளனர் கொழும்பில் இருந்து பதுளை நோக்கி சென்ற சிறப்பு ரயில் நேரம் தாமதமாக சென்றுள்ளது குறித்த நேரத்திற்கு ரயில் செல்லாததால் ரயிலுக்காக காத்திருந்த சுற்றுலா பயணிகள் ரயில் நிலையத்தில் நடனமாடியுள்ளனர் ரயில் தாமதமாகி வரும் என்பதை புரிந்து கொண்டு சலித்துக் கொள்ளாமல் நடனமாடி அவர்களின் பொழுதை மகிழ்ச்சியுடன் கழித்தமை தொடர்பிலான காணொலிகள் தற்போது வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது